வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே பயணத்தில் 3 நாடுகள். ஆசிய வர்த்தகத்தை அசைக்கப் போகும் கனடா பிரதமர் கார்னியின் அதிரடி திட்டம். நொடியில் உயிரை பறிக்கும் கண்ணுக்கு தெரியாத ஆபத்து. ஒட்டுவா குடும்பத்துக்கு நடந்த பயங்கரம். மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. சொந்த தாயின் கழுத்தை நெரித்துக் கொன்ற மகள், 50 காயங்கள். உலகை உலுக்கிய குடும்பச் சண்டை. கனடா போலீஸ் செய்த தவறால் 3 தமிழர்கள் பலி. 3 மாத குழந்தைக்கு நீதி கேட்டு 25 மில்லியன் நஷ்ட ஈடு கோரி கனடா போலீஸ் மீது பெற்றோர் வழக்கு. கனடாவில் 4000 வீடுகளில் உயிரை குடிக்கும் ஆபத்து. அரசின் அவசர மீளப்பெறல் அறிவிப்பு. பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். உலகளாவிய வர்த்தக சூழலில் தனது பொருளாதாரத்தை பன்முகப்படுத்தும் நோக்கில் கனடா ஒரு முக்கிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. பிரதமர் மார்க் கார்னி எதிர்வரும் அக்டோபர் 24 முதல் நவம்பர் 1 வரை மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தென்கொரியா ஆகிய இந்தோ பசிபிக் நாடுகளுக்கு முக்கிய பயணம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். வர்த்தக உறவுகளை ஆழப்படுத்துவதும் கனேடியர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதும் இந்த பயணத்தின் முக்கிய நோக்கமாகும். மலேசியாவில் நடைபெறும் ஏசியான் உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் அந்நாட்டு பிரதமர் என்வர் இப்ராஹிமை சந்திப்பார். தொடர்ந்து சிங்கப்பூரில் பிரதமர் லாரன்ஸ் வாங்குடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். இறுதியாக கொரியாவின் கியோங் நகரில் நடைபெறும் ஏசிய பசிபிக் எக்கனாமிக் கோஆபரேஷன் பொருளாதார தலைவர்கள் கூட்டத்திலும் கலந்து கொண்டு ஜனாதிபதி லீ ஜே மியாங்கை சந்திப்பார். இந்த பயணத்தின் போது விவசாயம், எரிசக்தி, தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் முக்கிய கனிமங்கள் ஆகிய துறைகளில் வர்த்தக தடைகளை நீக்கி புதிய ஏற்றுமதி வாய்ப்புகளையும் முதலீடுகளையும் ஈர்ப்பதில் பிரதமர் கார்னி கவனம் செலுத்துவார். ஒற்றை வர்த்தக கூட்டாளியை சார்ந்திருக்கும் நிலையிலிருந்து விலகி உலகளாவிய அதிர்ச்சிகளை தாங்கும் வலிமையான பன்முகப்படுத்தப்பட்ட பொருளாதாரத்தை கட்டமைப்பதே கனடாவின் புதிய அரசாங்கத்தின் இலக்கு என இந்த பயணம் உறுதிப்படுத்துகிறது. கனடாவின் வினிபெக் நகரில் இடம்பெற்ற துணிகர ஆயுத கொள்ளை சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல் வெளியாகியுள்ளன. கடந்த அக்டோபர் 9ஆம் திகதி மாலை 6:30 மணியளவில் மேப்பிள் சுற்றுப்புறத்தில் வீட்டில் இயங்கிய நகை வியாபார நிலையம் ஒன்றை இவ்வாறு கொள்ளையிடப்பட்டுள்ளது. கருப்பு நிற வொக்ஸ்வாகன் ஜெட்டா ரக காரில் வந்த ஐவரில் முகமூடி அணிந்து துப்பாக்கிகளுடன் நால்வர் வீட்டுக்குள் நுழைந்துள்ளனர். அங்கு அவர்கள் 56 மற்றும் 33 வயதுடைய இரு ஆண்களை கீழ் உடலில் சுட்டு காயப்படுத்தியுள்ளனர். பெறுமதியான நகைகளை கொள்ளையிட்ட பின்னர் அவர்கள் தப்பி சென்றுள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர்களின் வாகனம் இறுதியாக ஜெஃபர்சன் அவென்யூவில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்ததை அடுத்து அதன் புகைப்படத்தை வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். சம்பவம் தொடர்பான தகவல் அல்லது டேஷ்கேம் காணொலிகள் இருப்பின் 204 986 6219 என்ற இலக்கத்துக்கு அறிய தருமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.
வின்சர் எசெக்ஸில் ஜனவரி 1, 2026 முதல் மறுசுழற்சி திட்டம் முற்றிலுமாக மாறுகிறது. சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் என்ற நிறுவனம் வழங்கும் புதிய 95 கெலன் தானியங்கி தொட்டிகள் மட்டுமே இனி பயன்படுத்தப்படும். இதனால் பல ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ள ஹெர்பி கிர்பி நிறுவனத்தின் தொட்டிகள் உட்பட அனைத்து பழைய தொட்டிகளும் சேகரிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தானியங்கி லாரிகளுடன் பழைய தொட்டிகள் இணக்கமாக இல்லை என்பதே இதற்கு காரணம் என கூறப்பட்டுள்ளது. பழைய தொட்டிகளை வேறு வழிகளில் மீண்டும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு குடியிருப்பாளர்களை அந்த நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. ஆனால் 40 ஆண்டுகளாக இயங்கி வரும் உள்ளூர் நிறுவனமான ஹெர்பி ஹெர்பி தமது தொட்டிகளையும் திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என கோரியுள்ளது. இதற்கு ஆதரவாக change.org தளத்தில் தொடங்கப்பட்ட மனுவில் ஒரு வாரத்தில் 1600க்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டு இந்த முடிவுக்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். கனடாவின் வின்சர் நகரில் ஒருவர் மாடிப்படியிலிருந்து தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வயன்டோட் மேற்கு வீதியிலுள்ள ஒரு வீட்டில் கடந்த வியாழக்கிழமை காலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வீட்டில் ஏற்பட்ட சண்டையின் போது 53 வயதான நபர் ஒருவர் மாடிப்படியிலிருந்து கீழே தள்ளப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தின் பின்னர் தப்பிச் சென்ற 45 வயதான ஹெவன் கிறிஸ்டோபர் ஹாரிஸ் என்ற சந்தேக நபர் பின்னர் வின்சர் காவல்துறை தலைமையகத்தில் சரணடைந்தார். அவர் மீது தற்போது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. வின்சரில் இந்த வருடம் பதிவாகும் மூன்றாவது கொலை சம்பவம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் சஸ்கட்சுவன் பாலிடெக்னிக் கல்வி நிறுவனம் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. இந்த வாரம் மட்டும் 25 ஆசிரிய உறுப்பினர்கள் வேலையிழந்துள்ளனர். கனேடிய மத்திய அரசின் புதிய குடியேற்ற கொள்கைகளால் சர்வதேச மாணவர் சேர்க்கை 40% சரிந்ததே இதற்கு காரணம். இதனால் ஏற்பட்ட பாரிய வருவாய் பற்றாக்குறையை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதுவரை 87 முழுநேர மற்றும் பகுதி நேர ஊழியர்கள், 14 உயர்மட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் காலியாக இருந்த 71 பணியிடங்களும் நிரப்பப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டுப்பாடுகளால் நாடு முழுவதும் உயர்கல்வித்துறையில் 12,000 வேலைகள் பறிபோயுள்ளதாக நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். மாகாண அரசு நிதி ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நீட்டித்துள்ள போதிலும் புதிய பல ஆண்டுகால ஒப்பந்தம் இன்னும் கைச்சாத்திடப்படவில்லை. வரும் மாதங்களில் மேலும் பணி நீக்கங்கள் இருக்கலாம் எனவும் நிறுவனம் எச்சரித்துள்ளது. கனடாவின் ரெஜினா நகரில் மேற்கொள்ளப்பட்ட பாரிய போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையில் பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து 2,50,000க்கும் அதிகமான பெறுமதியான போதைப்பொருளும் பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக ரெஜினா காவல்துறை அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட கைது மற்றும் சோதனைகளின் போது மொத்தமாக 1.8 கிலோகிராம் மெத்தபெட்டமைன், 1 கிலோகிராமுக்கும் அதிகமான ஃபென்டனைல் மற்றும் சுமார் 700 கிராம் கொகைன் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. அத்துடன் 9,000க்கும் மேற்பட்ட ரொக்கப்பணமும் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட டெல்டா மற்றும் சரே பகுதிகளைச் சேர்ந்த இவர்கள் மீது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்றச்செயல் மூலம் சொத்து சேர்த்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இருவரும் நேற்று வெள்ளிக்கிழமை ரெஜினா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர்.
கனடாவின் ஒட்டோவாவில் கார்பன் மோனாக்சைடு அலாரம் ஒன்று சரியான நேரத்தில் ஒலித்ததால் ஒரு குடும்பம் பெரும் அபாயத்திலிருந்து தப்பியுள்ளது. நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஒட்டோவாவின் ஓர்லியன்ஸ் பகுதியிலுள்ள வீடு ஒன்றில் இந்த விஷவாயு கசிவு ஏற்பட்டுள்ளது. வீட்டிலிருந்த சிஓ அலாரம் ஒலித்ததைத் தொடர்ந்து உரிமையாளர் அவசர சேவைக்கு தகவல் அளித்துள்ளார். சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் வீட்டின் அடித்தளத்தில் அபாயகரமான அளவில், அதாவது 375 ppm வரை நிறமற்ற மணமற்ற கார்பன் மோனாக்சைடு பரவியிருந்ததை கண்டறிந்தனர். பழுதான கொதிகலனே இந்த கசிவுக்கு காரணம் என உறுதி செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தால் லேசான தலைச்சுற்றல் அடைந்த ஒருவருக்கு சம்பவ இடத்திலேயே ஒட்சிசன் வழங்கப்பட்டது. எனினும் எவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படவில்லை என துணை மருத்துவ சேவையினர் தெரிவித்தனர். பின்னர் தீயணைப்பு வீரர்கள் சக்தி வாய்ந்த மின்விசிறிகள் மூலம் வீட்டிலிருந்து வாயுவை முழுமையாக வெளியேற்றினர். உயிரை கொல்லும் இந்த ஆபத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள எரிபொருள் மூலம் இயங்கும் சாதனங்களையும் சிஓ அலாரங்களையும் தவறாமல் பரிசோதிக்குமாறு தீயணைப்புத்துறை பொதுமக்களை எச்சரித்துள்ளது. ஒன்டாரியோ மாகாண சட்டப்படி இணைக்கப்பட்ட வாகன நிறுத்துமிடம், விறகு எரியும் அடுப்பு அல்லது எரிவாயு அடுப்பு, எரிவாயு நீர் சூடேற்றி போன்ற எரிபொருள் மூலம் இயங்கும் சாதனம் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களில் கார்பன் மோனாக்சைடு அலாரம் கட்டாயம் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் கண்ணீர் மல்க காணப்பட்டார் 43 வயதான பார்பரா ஹபாலா. தனது 59 வயது தாயான எல்ஸ்பீதாவை 2021 நடந்த சண்டையின் போது கழுத்தை நெரித்துக் கொன்ற வழக்கில் இவர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். தாயின் கழுத்தில் 50க்கும் மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. சொந்த தாயை கொன்ற குற்றத்துக்காக பார்பராவுக்கு 10 ஆண்டுகள் சிறை விதிக்க வேண்டும் என அரசு தரப்பு வாதாடியது. ஆனால் இது தற்காப்புக்காக நடந்த செயல் என கூறிய பார்பராவின் வழக்கறிஞர் அவருக்கு சிறை தண்டனை வழங்கக்கூடாது என கூறினார். தற்போது பிணையிலுள்ள பார்பராவின் வழக்கில் நீதிபதி பிப்ரவரி 3ஆம் தேதி இறுதி தீர்ப்பு வழங்குவார். கனடாவில் நடந்த கார் விபத்தில் தங்கள் பெற்றோர் மற்றும் 3 மாத குழந்தையை இழந்த இந்திய தம்பதி போலீசார் மீது $25 மில்லியன் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளனர். கடந்த ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி மதுக்கடை திருடன் ஒருவனை போலீசார் துரத்திச் சென்றபோது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சந்தேக நபரின் வேன் தம்பதியின் பெற்றோர் பயணித்த கார் மீது மோதியதில் சென்னையைச் சேர்ந்த மணிவண்ணன், அவரது மனைவி மற்றும் அவர்களது 3 மாத பேரனான ஆதித்யா விவான் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். விபத்துக்கு காரணமான திருடன் மட்டுமின்றி அவரை துரத்திய போலீசாரும் சாலையின் தவறான திசையிலேயே வாகனத்தை ஓட்டிச் சென்றதுதான் இந்த வழக்கின் முக்கிய காரணமாகும். தங்கள் பெற்றோர் மற்றும் மகனை இழந்ததால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ள தம்பதியினர் தவறான பாதையில் வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய 2 போலீசார் மீதும் $25 மில்லியன் இழப்பீடு கோரி இந்த வழக்கை தொடர்ந்துள்ளனர்.
கனடா மற்றும் அமெரிக்காவில் பாவனையில் உள்ள வெஸ்ட்லாண்ட் நிறுவனத்தின் ஹீட்டர்கள் அபாயகரமான கார்பன் மோனாக்சைடு வாயு கசிவு ஏற்படும் சாத்தியம் காரணமாக உடனடியாக மீளப்பெறப்பட்டுள்ளன. அமெரிக்க சுகாதார திணைக்களம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பின்படி வெஸ்ட்லண்ட் டேங்க்லெஸ் ஹாட் வாட்டர் ஹீட்டர்களின் வாயு வெளியேற்ற குழாயில் முறிவு ஏற்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் விஷத்தன்மை வாய்ந்த கார்பன் மோனாக்சைடு வாயு வீடுகளுக்குள் கசிந்து கடுமையான உடல்நல பாதிப்புகளையோ அல்லது மரணத்தையோ ஏற்படுத்தக்கூடும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். குறிப்பாக VRS மற்றும் VRP ஆகிய மாடல்களின் அனைத்து வரிசை எண்களும் இந்த மீளப்பெறலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஹெல்த் கனடா தகவல் படி கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் கனடாவில் சுமார் 4000 இயந்திரங்களும் அமெரிக்காவில் 36,700 இயந்திரங்களும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இந்த மாதம் 10ஆம் தேதி வரை கனடாவில் 10 முறிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. எனினும் இதுவரை இந்த சம்பவங்களால் எந்தவித காயங்களோ மரணங்களோ ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட ஹீட்டர்களை வைத்திருக்கும் நுகர்வோர் உடனடியாக உற்பத்தியாளரை தொடர்பு கொண்டு மேலதிக வழிமுறைகளை பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். லண்டனில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை வீடு ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் 8 பேர் தமது வீடுகளை இழந்துள்ளனர். லெனோர் வீதியிலுள்ள குறித்த வீட்டில் மாலை 7 மணியளவில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் வீட்டின் முன்பகுதியில் உள்ள முதல் மாடியில் தீ கடுமையாக எரிவதை கண்டனர். இதனை அடுத்து உள்ளே யாரும் சிக்கியுள்ளனரா என்பதை உறுதிப்படுத்த அவர்கள் தீவிர தேடுதல் மற்றும் தீயணைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக லண்டன் தீயணைப்பு படைப்பிரிவு தலைவர் தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட 8 பேருக்கும் தற்காலிக தங்குமிட வசதிகளை வழங்குவதற்காக செஞ்சிலுவை சங்கத்துடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. மறக்காமல் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.